சருமத்தை அழகாக்கி பொலிவுற செய்யும் திராட்சை பழம் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம் நாட்டில் அதிகமாக விளையக்கூடிய கனி வகைகளில் திராட்சையும் ஒன்று. உடல் சருமத்தின் அழகை மெருகேற்றி பொலிவடைய செய்யும் வலிமை திராட்சை பழத்தில் உள்ளது. திராட்சை பழம் உடலுக்கு மிகவும் குளிர்ச்சித்தன்மையை கொடுக்கும். திராட்சை பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து ஆகியவை அதிக அளவில் உள்ளன. எனவே இப்பழத்தில் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் சக்தி அபரிமிதமாக உள்ளது. திராட்சை பழம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். கண்களுக்கு கீழே கருவளையம் இருந்தால் ஒரு திராட்சை பழத்தை இரண்டாக வெட்டி கண்களின் கீழே தடவி பத்து நிமிடங்கள் கழித்து கழுவினால் கருவளையம் நீங்கிவிடும். திராட்சை பழச்சாறு இறந்த செல்களை நீக்கும் திறன் கொண்டது. இரத்த ஓட்டத்தை சீராக்கும் திறன் கொண்டதால் சருமத்திற்கு ஈரப்பதத்தை அளித்து வறட்சியிலிருந்து காக்கிறது. முகம் கருத்து பொலிவை இழந்தால் திராட்சை பழச்சாறை பிழிந்து அதன் சக்கையை முகம் முழுவதும் பூசி சிறிது நேரத்திற்கு பின்னர் முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவினால் கருமை நீங்கி பொலிவு பெறும். திராட்சை சாறில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது சருமத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. இரத்தத்தில் உள்ள செல்களை அதிகப்படுத்தி சருமத்தை சுத்தம் செய்து பொலிவடைய செய்துவிடும். திராட்சை பழச்சாற்றில் சூரிய வெப்பத்தால் தாக்கக்கூடிய சரும பாதிப்புகள் மற்றும் வெப்பக்கட்டிகளிலிருந்து பாதுகாக்கும் தன்மை உள்ளது. திராட்சை சாறு சரும பிரச்சனைகளை தடுக்கும் சக்தி கொண்டது. வெயில் காலத்தில் தினமும் ஒரு கப் திராட்சை சாறு அருந்தினால் சரும சிக்கலை தவிர்க்கலாம். சிறிதளவு திராட்சை சாறுடன் சிறிதளவு பாசிப்பயிர் மாவை சேர்த்து நன்றாக கலந்து அதை முகத்தில் பூசி பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து வாரம் இருமுறை செய்து வந்தால் சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகள் படிப்படியாக மறைந்துவிடும். திராட்சை சாற்றை முகத்திலும் கழுத்திலும் தடவி இருபது நிமிடங்களுக்கு பிறகு முகத்தை கழுவினால் சருமம் ஈரப்பதத்துடன் காணப்படும். இதனை தினமும் செய்து வந்தால் சரும வறட்சியை தடுக்கலாம். திராட்சை விதையில் உயர்தர பாலிஃபினால் உள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுகிறது. இது சருமத்தில் பாதிக்கப்பட்ட செல்களை உயிர்ப்பிக்கிறது. திராட்சை பழம் முகச்சுருக்கத்தை போக்கும். திராட்சை பழத்தை நன்கு அரைத்து கூழ் போல் மாற்ற வேண்டும். இதை முகம் கழுத்து பகுதியில் பூசி ஊற வைக்கவும். நன்கு உலரவிட்டு குளிர்ந்த நீரில் கழுவினால் முகம் புத்துணர்ச்சியாகும், சுருக்கங்கள் மறையும்.